மதுரையில் முதல்வர் மு. க. ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு வளர்கிறது என்ற தலைப்பில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ரூபாய் 36,660 கோடிக்கான 91 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமாக உள்ளன. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: முதல்வர் மு. க. ஸ்டாலின் மதுரையில் ஞாயிற்றுக்கிழமையான இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். இதில் மேலமடை சந்திப்பு பகுதியில் ரூபாய் 150.28 கோடி கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தை அவர் திறந்து வைக்கிறார். அதைத் தொடர்ந்து விரகனூர் சுற்றுச்சாலை அருகே வேலம்மாள் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள ஐடியாஸ் கேடர் அரங்கில் தமிழ்நாடு வளர்கிறது என்ற தலைப்பில் நடைபெறும் முதலீட்டாளர் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசுகிறார். இந்த மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் ரூபாய் 36,660.35 கோடிக்கான 91 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமாக உள்ளன. அதன் பிறகு உத்தங்குடியில் நடைபெறும் அரசு விழாவில் மேலூரில் அமையவுள்ள சிப்காட் தொழிற்பூங்காவுக்கு ஞாயிற்றுக்கிழமை அவர் அடிக்கல் நாட்டுகிறார். மேலும் 63,698 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி ரூபாய் 3,065 கோடியில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். கடந்த 4 ஆண்டுகளில் ரூபாய் 18,795 கோடியில் 18,881 வளர்ச்சித் திட்டப் பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. ரூபாய் 8,668 கோடியில் 96,55,916 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் என மொத்தம் ரூபாய் 27,463 கோடியில் பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இவை தவிர மதுரையில் 2.4 லட்சம் சதுர அடியில் 8 தளங்களுடன் கூடிய கலைஞர் நூற்றாண்டு நூலகம் ரூபாய் 216 கோடியில் கட்டி முடிக்கப்பட்டு 15/7/2023இல் திறந்து வைக்கப்பட்டது. ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டுக்கு உலக புகழ்பெற்ற மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை கிராமத்தில் 16 ஏக்கரில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.